கடையிலே ஜவுளி கடையில் நிற்பவர்கள், பலசரக்கு கடையில் நிற்பவர்கள், மெடிக்கல் ஷாப்பில் நிற்பவர்கள் வெளியே வந்து கை காட்டுகிறார்கள். உங்களுக்கு தான் இந்த இடம், நீங்கள் உங்களுக்கு தான் இந்த இடம், உங்களுக்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் நடிகர்கள் கட்சி ஆரம்பித்து போட்டி மேடையிலே ஆடிக்கிட்டு போட்டி எங்களுக்கும் திமுகவும் தான், அங்கே ஒரு கவுன்சிலர் கூட ஆகலை. ஆனால் KP Ramalingam சொன்னார், 1687 எம்எல்ஏக்கள் பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏக்கள், 272 எம்பிக்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்கள். நாங்கள் எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி, எங்களுக்கு அவங்களுக்கு தான் போட்டி. என்ன விளையாடுறாங்களா நீங்கள்? அதிமுக என்ன சாதாரண கட்சியா? பாரதிய ஜனதா கட்சி என்ன உலகத்திலே மிகப்பெரிய கட்சி. இந்த ரெண்டு கட்சி இன்னைக்கு சேர்ந்து போட்டியிடுகிறது. தமிழக மக்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. அண்ணன் KSR Radhakrishnan சொல்வார், குளச்சலிருந்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இதுவரையில் மக்கள் மாற்றி ஓட்டு போட்டு கிடையாது, ஒருமுகமாகத்தான் ஓட்டு போடுவார்கள். நான் இந்த மேடையிலே கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கு மக்கள் செல்வாக்கோடு பெரும்பான்மையோடு என்றைக்காவது வெற்றி பெற்றிருக்கிறதா? 1967ஆம் ஆண்டிலிருந்து நீங்கள் கணக்கெடுத்து பார்க்கலாம். புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் 72 கட்சி ஆரம்பித்தார், 77 ஆட்சியை பிடித்தார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக கிட்டத்தட்ட சட்டமன்றத்தில் நுழையவே முடியவில்லை. கடந்த தேர்தலில் கூட ஒரு தவறு நடந்தது, சிறு தவறு. இல்லை என்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்க முடியாது. பகிரங்கமாக நான் சொல்கிறேன், வருகிற 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைப்பது உறுதி. அண்ணன் EPS முதலமைச்சராக உறுதி. மதிப்புக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், தமிழகத்தில் அண்ணன் EPS அவருடைய தலைமையில தான் ஆட்சி என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால தான் நாங்கள் கூட்டத்தோடு இருக்கிறோம். நான் ஒரு சமயம் அதிமுகவில் இருந்தேன், இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தாலும் கூட இன்றைக்கு எங்களுடைய அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதைத்தான் நாங்கள் சிறமேற்கொண்டு செய்வோம். அதிமுகவில் இருக்கும்போது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ அதை செய்வோம். ஆனால் இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்கிறார்களோ அது செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக நாங்கள் நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெறுவதற்கு தோளோடு தோள் நின்று நாங்கள் பாதுகாப்போம். சேலம் மாவட்டத்திலே 11 சட்டமன்ற தொகுதி, ஏற்கனவே 10 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அடுத்த முறை அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் 11 தொகுதிகளில் நிச்சயமாக வெல்வோம். சார்னா நிறைய பண்ணி பார்த்துருப்பீங்க. அண்ணா பல்கலைக்கழகத்தில் உள்ள சார் இல்லை, ஞானசேகரன் சார் இல்லை. இது வாக்காளர் சேர்ப்பதும் வாக்காளர் விடுவிப்பதும் இறந்தவர்களை நீக்குவதும் புதிதாக வயதுக்கு வந்தவர்களை பட்டியலிலே சேர்ப்பதற்குமான சார்.
ஆனால் இந்த சாருன்னு சொன்னால் அவருக்கு பயம். அண்ணா யூனிவர்சிட்டி சாருனாலும் பயம், இந்த சாருனாலும் பயம். இந்த சாருனா பீகார் மாநிலத்தில் 65 லட்சம் வாக்காளர்கள் இல்லை. அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணி எளிதாக வெற்றி பெற்றது. 243 தொகுதிகளில் 202 தொகுதிகளை தேசிய ஜனநாயக கூட்டணி பீகாரிலே வென்றது. அந்த பீகார் மாநிலத்தில் அமைச்சராக இருக்கக்கூடியவர் வயது 45, நிதின் நபின் என்கின்ற ஒரு தலைவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய அகில இந்திய தலைவராக நியமித்திருக்கிறார்கள். அவர் இன்றைக்கு சென்னைக்கு வந்திருக்கிறார். யார் வந்திருக்கிறார்? பீகார் மாநிலத்தினுள்ள இருந்தவர் அகில இந்திய தலைவராயிருந்து இன்று சென்னைக்கு வந்திருக்கிறார். காலையில் நாங்களெல்லாம் அவரை வரவேற்றுவிட்டு தான் வந்திருக்கிறோம். எதற்காக சொல்கிறேன் சொன்னால், பீகாரிலே வீசக்கூடிய காற்று தமிழ்நாட்டிலும் வீச போகிறது, புயல் மையம் கொண்டிருக்கிறது என்பதை சொல்வதற்காக நான் சொல்லுகிறேன். tamilnadu முழுவதும் போகிறோம். இன்னைக்கு காலையில் அவர்களை வரவேற்றுவிட்டு பிறகு விமானம் மூலமாக சேலம் வந்து நமது ராஜேந்திரன் வீட்டிலே வந்து அங்கே நாங்கள்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிவிட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு முத்துமலை முருகனை வணங்கித்தான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறோம். இந்த மேடையிலிருந்து சொல்லுகிறேன், 2026ஆம் ஆண்டு நிச்சயமாக தேசிய ஜனநாயக கூட்டணி வெல்லும் வெல்லும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். tamilnadu முதலிடம், முதலிடம், முதலிடம். நான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறேன், tamilnadu எல்லா வகையிலும் முதலிடம். எதில் முதலிடம் பெற்றிருக்குது? இந்த சாரில் முதலிடம். சாரை எடுத்து உச்சநீதிமன்றம் போன்றான், உச்சநீதிமன்றம் திருப்பி அனுப்பிவிட்டது. எந்த சார்? இந்த சாரில் 97 லட்சம் இறந்தவர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள், திமுகவினை சேர்ந்தவர்கள். 2006 யாரெல்லாம் உயிரோடு இருந்தார்களோ, இப்ப 2025 23 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறாங்க. எத்தனை தேர்தலில் எவ்வளவு கள்ள ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆக tamilnadu இந்த சாரில் முதலிடம். தமிழ்நாட்டில் குளத்தூர் சட்டமன்றம் முதலிடம். குளத்தூர் சட்டமன்றம் யாருக்குள்ளது என்பது தெரியும் உங்களுக்கு. மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர். அவர்களுடைய தொகுதியில் 1 லட்சம் பேர் நீக்கியிருக்காங்க. அப்போ 1 லட்சம் பேர் போனதோட கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. 1 லட்சம் பேர் கள்ள ஓட்டு போட்டிருக்கிறாங்க. இறந்தவர்களை நீக்கணும்னு சொன்னா இவர்களுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா கள்ள ஓட்டு மத்தியானம் தேர்தலில் 3 மணிக்கு அப்புறம் எப்படியாவது கள்ள ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த தேர்தல் அப்படி முடியாது. நாங்கள் 234 தொகுதியிலும் பாரதிய ஜனதா கட்சி பூத் கமிட்டி போட்டு எல்லா இடங்களிலும் பூத் கமிட்டி உறுப்பினர்களை நாங்கள் நியமித்திருக்கிறோம். அண்ணா திமுக அதே மாதிரி நியமித்திருக்கிறார்கள். இருவர்களும் இணைந்து இன்னைக்கு போராடும் போது பூத் கமிட்டியில் யாராவது ஒரு திராவிட முன்னேற்றங்களை ஒருத்தர் கூட இனிமேல் கையில் ஓட்டு போட முடியாது. ஏன்னா இருந்தால் தானே போட முடியும். சில இடங்களில் அவங்களுக்கு போடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த இடங்களில் நாங்கள் விடமாட்டோம். நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் ஒன்றாக பணியாற்றி, நான் கூட இப்போ இளங்கோட்டை சொன்னேன், இனி வருங்காலம் அண்ணன் இபிஎஸ் பேச்சு, நிச்சயமாக எல்லா போராட்டங்களையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், எல்லா கட்சிகளும் சேர்ந்து இனிமேல் அனைத்து போராட்டங்களிலும் நிச்சயமாக போராடுவோம் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி 100 நாள் வேலை திட்டம் ஆட்சிக்கு வரும்போது நாங்கள் 150 நாளுக்கு வேலை தொடர்ந்து தருவோம் நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னார். ஆனால் அதை பற்றி கண்டுகொள்ளவே இல்லை. அவ்வளவும் திருட்டுத்தனமான கள்ளக்கணக்கு போட்டு எழுதி அது கோர்ட்டுக்கு போய் இப்போ எங்களது பிரைம் மினிஸ்டர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, நீ 100 நாள் வேலை இருந்ததை 150 நாள் தருவேன்னு சொன்ன, உங்களால் முடியாது. நாங்கள் இப்போ 125 நாள் நாங்கள் வேலை கொடுப்போம். எப்படி வேலை கொடுப்போம்? நிறைய பேர் விவசாயிகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் இருக்குது. அறுவடை நாட்களில் வேலை கிடைக்காது, வேலைக்கு ஆட்கள் கிடைக்காது, நாற்று நடவு சமயத்தில் ஆட்கள் கிடைக்காது. ஆக அந்த அறுவடை நாற்று நடவு நாட்களில் நிச்சயமாக அந்த 100 நாள் வேலை திட்டம் இல்லாமல் மற்ற காலங்களில் 125 நாட்களுக்கும் வேலை கொடுப்போம், எல்லோருக்கும் சம்பளம் கொடுப்போம், அக்கௌண்ட்லேயே பணம் அனுப்புவோம்னு சொன்னா எப்படி 6000 ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு எல்லாத்துக்கும் அனுப்புகிற மாதிரி ஒரே பட்டன் அமுக்கிற மாதிரி பிரைம் மினிஸ்டர் இன்னைக்கு உத்தரவு போட்டிருக்கார். அவ்வளவு தூரம் இன்னைக்கு ஒரு நல்ல திட்டங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார். மோட்ச தீபத்தை பற்றி அண்ணன் KP Ramalingam சொன்னார்கள். உண்மையிலேயே வருத்தமான செய்தி. திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு அமாவாசை தினத்தில் பூர்ணச்சந்திரன், அவருடைய பெயர் பூர்ணச்சந்திரன், ஆனால் அமாவாசை தினம், வழக்கமாக அமாவாசை தினத்தில் சந்திரனை பார்க்க முடியாது. ஆனால் அவன் பெயர் பூர்ணச்சந்திரன். தீபம் ஏற்ற முடியவில்லை என்று 3-4 நாட்கள் மிகவும் வீட்டில் வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு புலம்பிக் கொண்டே இருந்திருக்கிறான் தன்னுடைய மனைவியுடன். திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றியது, எனது திருப்பரங்குன்றத்தில் தீபம் ஏற்ற முடியவில்லை என்று மனம் உளைச்சலால் மனம் பிதுங்கி தன்னுடைய உடலை கடவுள் மறுப்பு கொள்கையில் உறுதியாக இருந்த பெரியார் பின்னாலே சிலைக்கு பின்னாலே போய் யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக, யாரும் தடுத்து விடுவார்கள் என்பதற்காக என்னுடைய உடலை நானே மாய்த்துன்னு சொல்லி தன்னுடைய தேக்கு மர உடலை தீக்கு இரையாக்கிய பூர்ணச்சந்திரனுடைய நினைவுகள் நம்ம ஒவ்வொருவருடைய மனதிலும் ஆழமாக பதிந்து 2026 நாம் தேர்தல் பணியாற்ற வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
நீதிபதி சாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு சொல்கிறார். தீபம் ஏற்றலாம், போலீஸ் கமிஷனர் ஒருவர் போகலாம், கூட 10 பேர் போகணும், அதிகம் பேர் வேண்டாம் என்று சொல்லி ஒரு தீர்ப்பை வழங்குகிறார். முதலமைச்சர் ஸ்டாலினுடைய அரசாங்கம் காவல்துறையை தடுத்து நிறுத்துகிறது. என்ன காரணம்? வாக்கு வங்கி. ஒரு சாராருடைய வாக்குகளை பெற வேண்டும் என்பதற்காக உச்சநீதிமன்றம் போனார்கள். உச்சநீதிமன்றத்திலும் அவர்கள் மறுப்பு சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டார்கள். எதுக்கெடுத்தாலும் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய ஒரு ஆட்சி. ஆனால் இனிமேல் 2026க்கு பிறகு எந்த நீதிமன்றத்திற்கும் போக முடியாது. ஒரே ஒரு நீதிமன்றம், 17 அமைச்சர்கள் மாட்டியிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக நீங்கள் ஜெயிலுக்குத்தான் போக முடியுமே தவிர நீதிமன்றத்திற்கு போக முடியாது. அதனை நிரூபிக்கின்ற தேர்தலாக இனி வருங்காலம் ஒளிமயமான தமிழகம் உருவாவதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், அண்ணன் EPS அவர்கள் சேர்ந்து உருவாக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணியை நாம் அனைவரும் ஒன்றுபட்டு பாடுபட்டு ஒன்றுபடுவோம், கூடுவோம், வெல்வோம் என்று சொல்லி இந்த மேடையை அற்புதமாக உருவாக்கிய சண்முகநாதன் அவர்களுக்கும் கூட துணை நின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து வெல்வோம் வெல்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி.